கண்ணதாசனுடைய வரிகள்ல உணர்வுகளுக்கு எப்பவுமே முதலிடம் உண்டு அதனாலதான் இன்னமும் கூட அவருடைய கவிதைகள் உயிர் போல இருக்கு அழுகைய பத்தி கண்ணதாசன் நிறைய கவிதைகள் எழுதி இருந்தாலும் இந்த கவிதை உங்களை நெகிழ வைக்கும் தொழுவது சுகமா வண்ண தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா உண்ணும் விருந்துதான் சுகமா இல்லை பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவதில் சுகம் என்பேன் யான் அறிந்தவர் அறிவாராக வாழ்க்கையினுடைய சுற்றமத்தை இவ்வளவு ரத்தன சுருக்கமாக எந்த ஒரு கவிஞனும் கூறியது வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடுவரை பிள்ளை கடைசி வரை யாரோ ஆடி வரும் ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம் கூடி கூட்டம் கொள்ளி வருமா தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கண்ணி பட்டினிக்கு தீனி கெட்ட பின்பு ஞானி தமிழ் மொழியின் மீதான கண்ணதாசனின் காதல் அனப்பரியது வெட்ட முயன்றாலும் வெளியுருட்டி பார்த்தாலும் தட்டி பறித்தாலும் தமிழெல்லால் ஏதும் திருக்குறளைப் திருக்குறளை போல ஒரு பொருளும் இல்லை மூவாத சிலம்பின்றே குத்தும் இல்லை தப்பாத வீரம் இல்லை தளிர் போலும் அகமல்லால் காதல் இல்லை எப்போதும் தமிழ் போல் ஒரு மொழியே இல்லை எப்போதும் தமிழ் போல் ஒரு மொழியே இல்லை இருக்கிறது என்பான் தாய் பெண்ணே இல்லை இருக்கிறது என்பான் தாய் பெண்ணே இல்லை என்றார் கண்ணதாசன் வாழ்க்கையினுடைய தொடக்கமும் முடிவும் நிர்வாணமே என்பதை அடித்து சொல்கிறார் கண்டதாசன் நிர்வாணம் இறைவன் கொடுத்ததே நிர்வாணம் நில்லாத பருவமே நிமடன் படுத்ததே நில்லாமை உறுதியாகும் சர்வாங்க சரியாய் ரசிக்க தெரியாத மூடர்கள் வாழ்வினும் சரியாய் ரசிக்க தெரியாத மூடர்கள் வாழ்வினும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா